அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாளயபட்ச காலம் ஆரம்பம் முதல் 15 நாட்களும் இந்த ஒரு தானத்தை செய்யுங்கள், உங்கள் பரம்பரைக்கே கோடி புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு தானம் நாம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு 8ஆம் தேதி முதல் இந்த மகாளயபட்ச காலம் அப்படிங்கிறது ஆரம்பம். அமாவாசையோடு சேர்த்தால் 15 நாட்கள். அன்று முழுவதும் நாம் புரட்டாசி அமாவாசை முழுவதும் முன்னோர்கள் வழிபாடு நாம் செய்யக்கூடிய ஒரு காரணத்தினால தொடர்ந்து இந்த 15 நாட்களும் மகாளயபட்ச காலமாக கருதப்படுகிறது. இது ஏன் மகாளயபட்ச காலமாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா, பாட்டி, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, உற்றார் உறவினர்கள், இல்லை நாம் வளர்த்த செல்ல பிராணிகள், இது எல்லாமே ஏதோ ஒரு திதிகளில் இறந்திருக்கும். எல்லாரினுடைய எந்த திதியில் அவங்க இறந்தாங்க அப்படிங்கிற அந்த திதியை நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்போது புரட்டாசி அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய அந்த 14 நாட்களில் வரக்கூடிய திதிகளில் தான் ஏதாவது ஒரு திதிகளில் அவங்க இறந்திருப்பாங்க. அப்போது இந்த 14 நாட்களும் நாம் இந்த ஒரு தானத்தை செய்தோம் அப்படின்னா அவர்களுக்கு திதி கொடுத்த பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகாலய பட்சத்தில் நம்ம அன்னதானம் செய்யும் பொழுது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக அவர்கள் வந்து நம்ம கையால் அவங்க உணவு வாங்கி சாப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால் கட்டாயம் இந்த மகாளயபட்ச காலம் முழுவதும் நாம் இந்த ஒரு தானத்தை செய்தே தீர வேண்டும். மகாளயபட்ச காலம் முழுவதும் நாம் குறிப்பாக இந்த இரண்டு விஷயங்களை செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தில் முன்னோர்கள் சாபம் இருக்குது, பித்ரு தோஷங்கள் இருக்கிறது, முன்னோர்கள் வந்து ரொம்ப வந்து நம்ம மேலே கோபமாக இருக்கிறார்கள் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு தானத்தை நாம் செய்ய வேண்டும்.
அப்பேற்பட்ட பித்ரு தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தானம் தான் இந்த தானம். அப்படி என்னம்மா தானம் செய்ய வேண்டும் அப்படின்னா, மகாளயபட்சம் வரக்கூடிய இந்த நாட்கள் இன்கேஸ் இந்த பதிவை ரொம்ப லேட்டாக தான் பார்க்குறோம், ஒரு 2 நாள் ஆயிடுச்சே, 3 நாள் ஆயிடுச்சே, பரவாயில்லையா, நாங்கள் இந்த தானத்தை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். என்ன தானம் நாம் செய்ய வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக அன்னதானம் செய்ய வேண்டும். யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது இந்த மகாளயபட்ச காலத்தில் நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு முன்னோர்களினுடைய சாபம், பித்ரு தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒவ்வொரு நாளும் தினமும் ஒருத்தருக்கு எங்களால் அன்னதானம் பண்ண முடியாது, நாங்கள் அந்த அளவுக்கு ரொம்பவும் வசதியெல்லாம் கிடையாதுமா அப்படிங்கிறவங்க காகத்திற்காவது ஒரு கைப்பிடி சாதம் இந்த மகாளயபட்ச காலத்தில் வைப்பது நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். அப்போது நீங்கள் தினமும் நல்ல வசதி இருக்குதா, ஒரு 3 பேர் 5 பேருக்கு அன்னதானம் செய்யுங்க.
அம்மா எங்களாலேயே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் இருக்கிறோம் அப்படின்னா யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுங்க. காலையில் ஒரு 4 இட்லி வாங்கி கொடுக்கலாம், மதியம் ஏதாவது ஒரு கலவை சாதம் வாங்கி கொடுக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வேளையாவது யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. இதற்கும் எங்களுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு கைப்பிடி சாதம் காகத்திற்கு உணவாக வையுங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களினுடைய முன்னோர்கள் சாபம் நீங்கும், முன்னோர்களினுடைய கோபம் தணியும், பித்ரு தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக இதை இந்த மகாளயபட்ச காலத்தில் செய்யுங்கள். இந்த பதிவை நீங்கள் ரொம்ப லேட்டாக பார்த்தாலும் சரிங்க, ஒரு 2 நாள் தாங்க இருக்குது இன்னும் அமாவாசைக்கு. ஆனாலும் நாங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசையாக நாம் முன்னோர்கள் வழிபாடு செய்வோம். அன்றைய தினம் நாம் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். ஆனால் அன்று மட்டும்தான் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தம் கிடையாது. நான் முன்பு சொன்னது போல நம்மளுடைய முன்னோர்கள் எந்தெந்த திதிகளில் இறந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, தினமுமே காலையில் ஒரு கீழே ஒரு தட்டு வச்சுக்கோங்க. கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டு அந்த கையில் வந்து கட்டை விரலுக்கு நடுவில் விட்டு நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இது நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாங்க கூட செய்யலாம். ஏன்னா இந்த தண்ணீரை அப்படியே கால்படாத இடத்துல இல்லைன்னா உங்கள் வீட்டு சிங்கில் ஊற்றிடுங்க. இதை வந்து திரும்ப அந்த எள்ளு செடி வந்து முளைக்கக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டு சிங்க்லேயே இதை ஊற்றுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது தினம்தோறும் மகாலய பட்ச காலம் முழுவதும் அந்த 15 நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது இந்த அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகாலயபட்ச காலத்தில் பித்ரு உலகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து அவர்களினுடைய சந்ததிகளை பார்ப்பதற்குண்டான காலம்தான் இந்த மகாலயபட்ச காலம். நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை வந்து பார்ப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம் இந்த மகாலயபட்ச காலத்தில். அப்போ வந்து நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறோம், அவர்களுக்காக நாம் அன்னதானம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அவர்களினுடைய கோபம் தணியும், அவர்கள் வந்து நம்மளை பரிபூரணமாக ஆசீர்வாதம் செய்வாங்க. அப்போது நம்மளுக்கு எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்களில் சுப நிகழ்ச்சிகளே நடக்காமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில் இல்லாமல் எப்பவுமே ஒரு கஷ்ட காலமும் வறுமையும் அவங்கள தொடர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்னா இந்த முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு சரியாக அவங்க வந்து திதி தர்ப்பணம் கொடுக்காம இருப்பாங்க. இதனுடைய காரணமாக கூட ஒரு சிலருக்கு வந்து திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பேர் கிடைக்காம இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து திருமணத்திலே நிறைய தடைகள் இருக்கும். இப்படி உங்கள் வீட்டில் சுபகாரிய தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னாலும் இந்த முன்னோர்களினுடைய சாபம் இருக்குது அப்படிங்கிறது ஐதீகம். நீங்களுமே இதை வந்து தாராளமாக செய்து பார்க்கலாம். என்னங்க, யாராவது ஒருத்தருக்கு ஒருவேளை உணவை வந்து நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம். அது இந்த 15 நாட்களும் நாம் செய்யணுமா, தினந்தோறும் செய்யணுமா? எங்களால் ஏதாவது 1-2 நாள் தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க உங்களால் வாங்கி கொடுக்க முடிகிற அளவுக்கு வாங்கி கொடுங்க. முடியாத அன்னைக்கு ஒரு கைப்பிடி சாதத்தை எடுத்து காகத்திற்கு உணவு வையுங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்காக நாம் செய்யக்கூடியது இந்த 15 நாட்களும் அவர்களுக்கு ஒரு அன்னதானம் செய்வது மட்டும்தாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மகாளயபட்ச காலத்தில் நிச்சயம் நீங்கள் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் பல முன்னேற்றங்கள் நடக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்பொழுதே நீங்கள் உங்களுக்கு நீங்கள் செய்த காரியத்திற்கு பலன் கிடைத்து விட்டது அப்படிங்கிறத மனப்பூர்வமாக நீங்கள் நம்பலாம். இந்த ஒரு தானம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. அதே மாதிரி மாலை நேரத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்காக பூஜை அறையில் ஒரு சின்ன மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தெற்கு திசை பார்த்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இது உங்களுடைய முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய தீபம். இதில் நெய் எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. கடவுள்களுக்கு மட்டும்தான் நெய் பயன்படுத்த வேண்டும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு நல்லெண்ணெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இந்த நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தெற்கு திசை பார்த்து உங்களுடைய முன்னோர்களை நினைத்து தீபங்கள் ஏற்றுங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இதில் கணக்கில் வராது. கண்டிப்பாக மகாளயபட்ச காலத்தில் இது அத்தனையும் கடைபிடித்து பாருங்கள். நிச்சயம் முன்னோர்களினுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.